கலாத்தியர் ஒன்று கடைசி, எல்லாரும் பாருங்கள். எல்லாரும் எல்லாரும் அந்த வசனத்தை வாசிப்போமா?
என்னை பற்றி
பைபிள் இருக்கவங்க பைபிள் பாருங்க, இல்லைன்னா ஸ்கிரீன்ல பாருங்க. எல்லாரும் அந்த வசனத்தை வாசிங்க. என்னை பற்றி தேவனை, ஒரு விஷயம் கூட, என்னை பற்றி தேவனை வாசிக்காதவங்களை இப்ப சேர்ந்து வாசிக்கலாமா? என்னை பற்றி தேவனை. இதுதான் ஏக்கமா இருக்கணும். ஹல்லேலூயா. என்னை பத்தி நாலு பேர் பேசும்போது ஆண்டவரை பிரைஸ் பண்ணணும். அப்படி நம்ம லைஃப் இருக்கணும். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா பரலோக பலன் தேவை. இந்த கலாத்தியர் ஒன்று இருபத்தி நாலு நீங்க வந்து அதை வந்து உங்க கண்ணுக்கு முன்னாடி அதை ஒரு லட்சியமாக வைத்து, பைபிள்ல நிறைய இருக்கு அப்படி. ஹல்லேலூயா. என்னை பற்றி, நம்மளை பற்றி முதல்ல யார் தேவனை மகிமைப்படுத்துறோம்? நம்ம கூட இருக்கிறவங்க. நம்ம டெய்லி நம்ம கூட நம்மளை நம்மளை பார்க்கிறவங்க இருப்பாங்க, நம்ம கூட பழகிறவங்க இருப்பாங்க. ஏய் இன்னாரா, ஆண்டவரே ஸ்தோத்திரம், உன்னதமான தேவனுடைய அப்படின்னு சொல்லி நேபுகாத்நேச்சர், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை பற்றி சொல்றாங்க. அவங்க நிக்கிறாங்க சாட்சி. அப்போ எல்லாருக்குமே ஆசை சாட்சியா நிக்கணும், கர்த்தருக்காய் வாழணும். ஆமென். அந்த கனி உள்ள வாழ்க்கை, பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை, ஆசையில் படாத எத்த யார் உண்டு? எல்லாருக்கும் விரும்புறோம் அவருக்கு சீஷர்களாய். ஹல்லேலூயா. அந்த சிலுவையை சுமந்து அவருக்கு பின் செல்லுகிற அனு எல்லாருமே விரும்புறோம். ஆனா இதுக்குதான் நமக்கு என்ன தேவை அப்படின்னா பரலோக பலன் தேவை. அப்ப ஆண்டவர்கிட்ட எது எதுக்கு பலன் தேவை என்பதை அறிந்து தேவனிடத்துல அதை கேட்கணும். ஆண்டவர் என்னை பலப்படுத்துவீராக. ஆமென். பாருங்கள், சத்துருக்கள் எல்லாம் வர்றாங்கிற செய்தி வந்ததும் யோசபாத்து தன் ஜனங்களை எல்லாம் அழைத்து ஒருமுகப்படுத்தி தேவ சமூகத்தில் நின்று என்ன சொல்லுகிறான் என்றால், நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நிற்க பலன் இல்லை, அடுத்து என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியல, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது என்று சொல்லுகிறான். அவனுக்கு நம்பிக்கை என்ன தெரியுமா? ஆமே, பலன் இல்லாதவன் அவரை நோக்கி பார்த்தால் நிச்சயம் பலனடைந்து எழும்புவான். ஹல்லேலூயா. பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலன், ஆமென், யாராயிருந்தாலும் லேசான உமக்கது லேசான. இந்த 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 நாளிலே பேசும்படி ஒன்றாம் தேதி காலையில பேசினார், ஃப்ரைடே ஃபாஸ்டிங் பிரேயர்ல பேசினார், நேற்று சாட்டர்டே ஈவினிங் வர்ஷிப்ல பேசினார். ஆமென். ஆவியானவர் வார்த்தைகளை தந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். இன்று பேசும்படி பரிசுத்த ஆவியானவர் ஆமென் மூன்று காரியங்களை நினைவிலே கொண்டு வந்தார். நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் அவர்களை பலப்படுத்தி செய்ய வைத்த மூன்று காரியங்கள். அதை ஆமென் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். நாம் நமக்கு எதற்கு தேவ பலன் தேவை என்று ஆமென் மூன்று காரியங்களை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது, ஏற்றுக்கொள்ளாதிருக்க பலப்படுத்துகிறார். சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஆதியாகமம் பதினான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு வசனங்களை வாசியுங்கள். ஆதியாகமம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்கள்.
சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக் கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து,
அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து,
ஆபிராமை ஐஸ்வர்யனாக்கினேன் என்று
ஆபிரகாமை ஐஸ்வர்யவான் ஆக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு ஒரு சரட்டை ஆகிலும்
நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டை ஆகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய
என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய
உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக
உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன்.
என் கையை உயர்த்துகிறேன்.
சோதோமின் ராஜா அநேக பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கிறான். நம்ம லைஃப்லயே பெரிய சவாலான காரியம் என்ன தெரியுமாங்க? அநேகர்கிட்ட நோ சொல்றது. இந்த நோ சொல்றது இருக்கு தெரியுமா? நம்ம பல சூழ்நிலைகள்ல நிர்பந்தமான சூழ்நிலை கைதியாய் மாறுவதற்கு ரீசன் என்ன தெரியுமா? நோ சொல்றதுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் இல்ல. நோ சொல்றதுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் இல்ல. இங்கே ஆபிரகாமுக்கு நோ சொல்லக்கூடிய ஸ்ட்ரென்த் உண்மையிலே கிடையாது. ஏனென்றால் அந்த சரித்திரம் நமக்கு தெரியும். நான்கு பெரிய ராஜாக்களோடு யுத்தம் பண்ணிட்டு வரார். நான்கு பெரிய ராஜாக்களோடு யுத்தம் பண்ணிட்டு வராரு. யுத்தத்தில் ஆபிரகாம் ஜெயிச்சிட்டார். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த ராஜாக்கள் யாரும் சாகல, ராஜாக்களை துரத்தி விட்டான்.
பொதுவாகவே ரெண்டு நாட்டுக்கு யுத்தம் நடந்தா ஒரு நாட்டுல இருக்கிறவங்களை நிர்மூலமாக்குறது வரைக்கும் அந்த யுத்தம் ஓயாது. பெலிஸ்தியர் யுத்தம் பண்ண வரும்போது தாவீதை பாத்தீங்களா, கல்லால் அடிப்பார். அடிச்சதும் கோலியாத் விழுந்துருவான். விழுந்ததும் விட்டாரா தாவீது? ஓடி போய் அவன் பட்டயத்தை எடுத்து அவன் கழுத்தை எதுக்கு வெட்டுறாருன்னா, இந்த பிரச்சனை நாளைக்கு திரும்ப கோலியாத் வந்து நின்ற கூடாது. அப்போ இங்க வந்து யுத்தத்துல ஆபிரகாம் ஜெயித்தாலும் அந்த ராஜாக்கள் துரத்தப்பட்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் வீழ்த்தப்படவில்லை. அப்ப நாளைக்கு திரும்ப இந்த பிரச்சனை வருவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி நேரத்துல மானசீகமா நமக்கு கொஞ்சம் நாலு பேர் சப்போர்ட்டா இருக்குந்தா நல்லா இருக்கும் நமக்கு தோணும். அப்படிப்பட்ட நேரத்துல தான் யார் வர அப்படின்னா சோதோமின் ராஜா உள்ள வரான். எப்படி வரான் தெரியுமா? அவன் கிஃப்டோட வரான். ஏற்கனவே கர்த்தர் சோதோமை பகைக்கிறார், சோதோமை வெறுக்கிறார். இந்த சோதோமின் ராஜா கிட்ட மட்டும் இந்த ஆபிரகாம் கை நீட்டி வாங்கி இருந்திருப்பான் என்றால், ஆமேன், அநேக காரியங்களை ஆபிரகாம் இழக்க நேரிட்டு இருக்கும். தேவனோடு உள்ள உறவு கட்டாயிருக்கும். இப்படி பல காரியங்களை சொல்ல முடியும். ஆனால் இந்த இடத்துல தான் ஆபிரகாமை கர்த்தர் எப்படி பலப்படுத்துகிறார் என்றால், அவனை சோதோமின் ராஜாவுக்கு முன்னாடி கை நீட்டுற நிலைமைக்கு விடாதபடிக்கு கர்த்தர் அவனை பலப்படுத்தினார்.